ஒரு வீட்டில் இரண்டு பூனைகள் நண்பர்களாயிருந்தன. ஆனால் அவைகள் இரண்டும் ஒற்றுமையில்லாது அடிக்கடி சண்டை போட்டுக் கொண்டிருந்தன. ஒரு நாள் அப்பூனைகளுக்கு ஒரு அப்பம் கிடைத்தது. அவை இரண்டும் அதை சாப்பிட முனைந்தபோது அதை சரிசமமாக பிரிப்பதில் அவைகளுக்குள் பிரச்சனை ஏற்பட்டது. அதனால் பூனைகள் இரண்டும் யாரிடமாவது சென்று அப்பத்தை சரிசமமாக பங்கிட்டுத் தரச் சொல்லலாம் என எண்ணி வீட்டிற்கு வெளியே வந்தன. அப்போது ஒரு குரங்கு அங்கு வந்தது. குரங்கிடம் அப்பத்தை கொடுத்து அதைச் சமமாக பிரித்துத் தரசம்படி கேட்டன. குரங்கும் மிக மகிழ்வுடன் அதற்கு சம்மதித்து ஒரு தராசு கொண்டு வந்து அப்பத்தை இரண்டாக பித்து தராசின் ஒவ்வொரு தட்டிலும் ஒவ்வொரு அப்பத்துண்டை வைத்து நிறுத்தது. அப்போது ஒரு அப்பத்துண்டு சிறிது பெரிதாக இருந்ததினால் அந்த துண்டு இருந்த தட்டு சற்று கீழே பதிந்தது. உடனே அந்த குரங்கு அந்த அப்பத்துண்டை எடுத்து ஒரு கடி கடித்து சாப்பிட்டுவிட்டு மீதியை தட்டில் போட்டது. இப்போது மற்ற தட்டு கீழே தாழ்ந்தது. அப்போதும் அந்த தட்டில் இருந்த அப்பத்துண்டை எடுத்து சிறிது கடித்துவிட்டு மீண்டும் போட்டது. இப்படியே மாறி மாறி தட்டுகள் தாழ குரங்கும் மாறி மாறி அப்பத்துண்டுகளை கடித்துச் சாப்பிட்டது. அப்பம் குறைவதைக் கண்ட பூனைகள், இனி நீங்கள் அப்பத்தை பிரிக்க வேண்டாம், நாங்களே பார்த்துக் கொள்கிறோம் என மீதமுள்ள அப்பத்தை தரும்படி கேட்டன. ஆனால் குரங்கோ மீதமிருந்த அப்பம் நான் இதுவரை செய்த வேலைக்கு கூலி என்று சொல்லிவிட்டு அதையும் வாயில் போட்டுக் கொண்டது. பூனைகள் ஒன்றுக்கொன்று விட்டுக் கொடுத்து ஒற்றுமையாக இருந்திருந்தால் பப் அப்பத்தை சாப்பிட்டு இருக்கலாம். ஒற்றுமை இல்லாததால் நஷ்டம் அடைந்தன. நாமும் ஒருவருக்கொருவர் விட்டுக் கொடுத்து அன்பாக இருந்தால் உள்ளதையும் இழக்காமல் ஒற்றுமையுடனும் இருக்கலாம்.